நடிகர் பிரபுவின் மகள் ஐஸ்வர்யாவை இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்ட நிலையில் மருமகனுக்கு பல கோடி ரூபாய் வரதட்சணை வாரி கொடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2015ஆம் ஆண்டு வெளியான த்ரிஷா இல்லாட்டி நயன்தாரா படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் ஆதிக் ரவிச்சந்திரன். இவர் இயக்கிய அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் என்ற படமும் மற்றும் பகீரா என்ற படமும் தோல்வி அடைந்த நிலையில் தற்போது இந்த ஆண்டு வெளியான விஷால் மற்றும் எஸ். ஏ. சூர்யா நடிப்பில் மார்க் ஆண்டனி திரைப்படம் வெளியாகி 100 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. டைம் டிராவல் கதையை அடிப்படையாக கொண்டு உருவான இத்திரைப்படம் எஸ். ஏ. சூர்யாவின் நடிப்பு கவனத்தை ஈர்த்தது. அடுத்ததாக அஜித்தை வைத்து படம் இயக்க உள்ள நிலையில் நடிகர் பிரபுவின் மகள் ஐஸ்வர்யாவை ஆதிக் ரவிச்சந்திரன் திருமணம் செய்து கொண்டார். சென்னையில் நடைபெற்ற இந்த திருமணத்தில் நடிகர் ரஜினி, கமல், விஷால், சூர்யா, விஜய் சேதுபதி, இயக்குனர் மணிரத்னம், சுஹாசினி, துல்கர் சல்மான், லெஜண்ட் சரவணன், சுந்தர் சி, குஷ்பு, ராதிகா சரத்குமார், வரலட்சுமி சரத்குமார் என அனைவரும் கலந்து கொண்டுள்ள புகைப்படம் இணையத்தில் வெளியாகி ட்ரெண்டாகி வந்தது. இந்த நிலையில் தற்போது சிவாஜி குடும்பத்தில் ஒருவராக இணைந்து இருக்கும் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு நகை மற்றும் சொகுசு கார்கள் கோடி என வரதட்சணை கொடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே திருமணமான ஐஸ்வர்யாவை இவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பட்டனை தட்டி விட்டு போங்க.